இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் ஆன்மீக பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் பரமக்குடி ஜோதிடர் KGP அறிவழகனின் அன்பு கலந்த வணக்கம். விதிரேகை சனி விரலை நோக்கி சென்றிருந்தால் புத்திர பௌத்திர பாக்கியமும் திரண்ட செல்வமும் சேரும். சுகபோகத்தோடு நீண்ட நாள் அந்த மாதிரி ரேகையை கொண்டவரும் அதற்கான பொருத்தமான ஜாதகத்தை கொண்டவருமான அந்த ஜாதகர் மிகவும் நீண்ட நாள் வாழ்வார். அதுபோல விதி ரேகை சுட்டு விரலை, அதாவது குரு விரலை நோக்கி, அந்த குரு விரல் குரு மேட்டு, அந்த மேடை நோக்கி சென்றால் ஒரு தன கர்த்தாவாக இருப்பார். அதாவது மிகுந்த பொருள் செல்வம் உடையவராக இருப்பார். தன்னுடைய ஜாதியை விட்டுவிட்டு வேறு ஒரு ஜாதிக்கோ அல்லது மதத்திற்கோ மாறிவிடுவார். நல்ல உயர்ந்த பணக்காரராக, நல்ல சிறந்த ஒரு மிகப்பெரிய சீமானாக இருப்பார். இந்த விரல், வாசல் கால், கதவு இது போன்ற அடையாளங்களும் உள்ளன. இது போன்ற அடையாளங்கள் யாருக்கேனும் இருந்தால் அவர்கள் ராஜ்யத்தையே பெற்று அளவற்ற ஐஸ்வர்யங்களோடும் புகழோடும் 80 வயது வரை வாழ்வார்கள். நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள். இந்த மீன் வால் அடையாளம், அந்த அடையாளக்குறி இருந்தால் அவர்களுக்கு கலை மகளின் கடாட்சம் உண்டாகும். அது மட்டுமல்ல, அவருடைய மூதாதையருக்கு ஒப்ப செல்வ விருத்தியும், அவங்கள மாதிரியே நல்ல வசதி, அவங்கெல்லாம் நல்ல வசதியாக வாழ்ந்திருப்பாங்க. அதுபோல் இவரும் அந்த அந்த முன்னோர்கள் மாதிரியே இவரும் பெரிய செல்வ செழிப்போட வாழ்வார். உதாரணமாக இன்னைக்கு நம்ம இந்த டாடா குழுமத்தை சொல்லலாம். அவங்க அப்பாவுடைய அந்த லெவல்ல இருந்து அதுக்கு அடுத்து இவர் உயர்ந்து வந்த மாதிரி. அது மாதிரி தமிழ்நாட்டில் டிவிஎஸ் குழுமத்தை சொல்லலாம். 3 தலைமுறையாக அது வளர்ந்து கொண்டு வருகிறது அல்லவா? இது போன்ற yogangal அந்த குடும்பத்தில் யாருக்கேனும் இருந்து அவர் அந்த குடும்பத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவராக இருந்தால் இந்த குடும்பம் அதுபோல உயரும் என்று எடுத்துக்கொள்ளலாம். கல்வியும் ஞானமும் உண்டாகும். அந்த வீட்டில் நல்லா படித்தவங்க இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். அதுபோல் இந்த முழு மீன் ரெக்கையெல்லாம் வச்சு முழு மீன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான மீன் அடையாளம் ஒருத்தருக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க கையில், அவருக்கு கல்வியும் ஞானமும் இருக்குமா. அந்த நபருக்கு விதிரேகையும் நன்கு அமைந்திருந்தால், இப்போ நான் மேலே சொன்ன ஒரு 3 வழிமுறைகள் இருக்கு இல்லையா, அதுபடி அமைஞ்சிருந்தா ராஜயோகமும் புகழும் கீர்த்தியும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி.
முத்திரை யோகம், முத்திரை அடையாளம், அந்த முத்திரை அடையாளக்குறி இருந்தால் அவர் அரசர் ஆவார். 2 முத்திரை ஒருத்தரோட கையில் தென்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரே கையில், அவருக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சமாக இருப்பார். 3 இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் நெகட்டிவ் தான், அவர் ரொம்ப வியாதியோடு தான் வாழ்வாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த 3 அமைப்புலையுமே அந்த குறிப்பிட்ட அந்த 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 முத்திரை குறி உள்ளவர் அவர் நிறைய குழந்தைகளுக்கு தந்தையாக இருப்பார். அதாவது அவர் வீட்டில் வாரிசுகள் நிறையா இருக்கும். அல்லது அப்படி ஒருத்தருக்கு வாரிசே இல்லை அவர் ஜாதகப்படி அப்படின்னா கூட அவர் ஒரு அனாதை விடுதியை ஏற்படுத்தி பல குழந்தைகளை வளர்க்கக்கூடிய ஒரு யோகத்தை அடைவார். அது மாதிரி தீவுக்குறி இருந்துச்சுன்னா சிறந்த ஒரு கல்வியாளனாக இருப்பார். அது இந்த மீன் வாலு, வஜ்ராயுதம் இது போன்ற அமைப்புகள் தென்பட்டால் 1000 பேரை வளர்க்கக்கூடிய, அதாவது போஷிக்கக்கூடிய, அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாராம். அதுவே இந்த 2 குறிகள் கூட தாமரை குறியும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த நபர் 10,000 பேரை போஷிக்கக்கூடிய ஒரு தகுதியில் இருப்பார். இதுல சங்கும் சேர்ந்துருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது மீன்வாலு, வஜ்ராயுதம், தாமரை குறி, அப்புறம் சங்கு, இந்த 4 குறியும் ஒருத்தர் கையில இருந்துச்சுன்னா அவர் நாட்டு மக்களையே கூட போஷிக்கக்கூடிய ஒரு அரசன் மாதிரி இருப்பார். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒருத்தரோட ஜனன ஜாதகத்தை பார்க்கும்போது இவருக்கெல்லாம் அந்த ராஜயோகம் எங்கே இருக்க போகுது, இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஜாதகத்தில் நாம் ஒரு சில விஷயங்களை முடிவெடுக்க முடியாமல் தடுமாறும் போது இந்த கைரேகை ஜோதிடம் மிகவும் கை கொடுக்கிறது. பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது கைரேகையை ஒப்பிட்டு பார்க்கணும், அந்த ஜாதகம் பார்க்க வந்தவருடைய அந்த நேரத்தினுடைய ஹோரையை ஒப்பிட்டு பார்க்கணும், அப்புறம் அவருக்கு பார்க்கும்போது பிரசன்னம் பார்க்கணும், அந்த பிரசன்ன ஒலிகள், காட்சிகள், இதிலெல்லாம் கூட சில செய்திகள் அடங்கி இருக்கும். எல்லாத்துக்கும் அப்புறம் இந்த ஜாதகத்தை பார்த்து சொல்லும்போது ஓரளவுக்கு ஒரு சரியா மிக துல்லியமாக நம்ம பலனை சொல்லலாம்ன்றது தான் பொதுவாக அனுபவ ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கிறது.